டைட்ல அந்த ஐஸ ஓப்பன் பண்ணி ஆ அப்படின்னு சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது நிறைய தடவை நான் பார்த்தேன் நான் என்னோட செல்லுல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானா அப்படிங்கிற அளவுல இருந்தது எனக்கு. ஜனத்தன் சகோ வணக்கம் கேஸ்மா சொல்லியிருக்காங்க. வாணியம்பாடி தான் நீங்க. நான் வந்து மணப்பாறைடி தங்கம். உங்களோட பேர் என்ன சொல்லுங்க? சிலம்பு தானா உங்களோட பேரு? மிக்க சந்தோஷம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சிலம்புமா? கண்டேன் கண்டேன் சிஸ்டர், கேட்டேன் கேட்டேன் சிஸ்டர், ஓட குரலை கேட்டேன். பிரகாஷ்மா பார்த்தீங்களா அந்த வீடியோஸ்? பார்த்து எனக்கு கமெண்ட் கொடுங்க, லைக் கொடுங்கப்பா அதுக்கு. ஹாய் அம்மா, வாங்க விமல்மா வணக்கம். ஹாய் விமல் தங்கம், நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். என்னது இது? என்ன கிஷோரனா என்னது இது? நான் எனக்கு அம்மன் வேஷம் போடலான்னு முடிவு பண்ணி அம்மன் வேஷத்துக்கு ரெடி ஆயிருக்கேன். அப்படி இருக்கனா இல்லையா சொல்லுங்க கிஷோரண்ணா, இருக்கனா இல்லையா? நல்லா இருந்துச்சா ஷார்ட்ஸ் வீடியோஸு? எனக்கு எப்படா அம்மன் வேஷம் போடுவோம் நான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன். உங்க வாய்ஸ் நீங்க சூப்பரா இருக்கீங்க. மிக்க நன்றி சிலம்புமா. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா சிலம்புமா சொல்லுங்க. ஹாய்மா வாருங்கள் வணக்கம். சிவம் ஹாய் சகோதரரே வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அம்மா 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 நீ அம்மா அப்படியா விமல்மா? ம் பண்ணியாச்சு பண்ணியாச்சு, லைக் பண்ணியாச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. மிக்க சந்தோஷம் கிஷோர் அண்ணா. ஓகே சேனல் லைக் பண்ணிக்கோங்க ப்ளீஸ் உறவுகளே, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தோனி அந்தோனியோ சேவியர் சகோ, சிலம்பு சகோ, விமல் சகோ, பிரகாஷ் சகோ, கமல் கிஷோர் சகோ, சிவகுமார் சகோ அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு கேர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. டின்னர் என்ன அக்கா? வாங்க வணக்கம். நான் சாப்பிட்டேன் தங்கம், சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? ஹாய்மா வாங்க வணக்கம். அபி ஹாய்டி தங்கம். ஆஹ் எக உங்க பேர் என்ன சொல்லியிருக்கீங்க? இகலே வேணாம், உங்க பேர் தெரியல எனக்கு. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே ப்ளீஸ் உறவுகளே. அபி அதுக்கு முன்னாடி உள்ளவங்க இல இலவே என்னன்னா இல என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபே விழ மாட்டேங்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்மா. வணக்கம் சகோதரி, வாருங்க சிஎஸ்என் வணக்கம். ஆஹ் வாருங்கள் முத்து தங்கப்பிள்ளை. ஹாய் அம்மா வடித்தவங்க வணக்கம். பத்தாவது லைக் ரொம்ப சந்தோஷம் சிஎஸ்என். வாருங்கள் வணக்கம். சாப்பிட்டீங்களா மா? சாப்பிட்டேன் விமல்மா, சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் வாங்க வணக்கம். பிடிஎக்ஸ் பிடிஎக்ஸ் மாது வாருங்கள் வணக்கம். ஆஹ் கேஆர் சின்னா இணையர் வணக்கம். நான் நலம், நீங்க நலமா? செல்லமா சொல்லிக்கா. சதாசிவம் சகோ ஏ ஏக லைவான் ஏகலைவான் ஓகே ஏகலைவான் சகோ அப்ஜீன் சகோ வணக்கம் அப்படின்னு கேஆர் சிம்மா சூப்பராக கூப்பிட்டுருக்காங்க. கேஆர் சகோ வணக்கம். சிஎஸ்எனை கூப்பிட்டுருக்காங்க. செல்லம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஆர் சிம்மா செல்லம்மா சகோதரி வணக்கம் சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. அதற்கு விரதம் இருக்கணுமா? அசைவம் சாப்பிடக்கூடாது. இப்போ மட்டும் நான் நான் சாப்பிட்டுட்டா இருக்கேன். நான் தினமும் கோயிலுக்கு போகணும், உங்களால் முடியுமா? கண்டிப்பா முடியும் கிஷோர் அண்ணா. நான் இப்போவுமே நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேனே. ஆஹ் சேலை அருமை அழகா இருக்கீங்க. மச்சோ ரெடி தங்கம்.
ஓகே அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம் சின்ன தம்பி, சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஹாய் அக்கா, வாருங்கள் வணக்கம். Hi baby, hi baby, தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க பேபி. நல்லா இருக்கீங்களா? என் புதுசாக வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பேபி. ஆ சரியா? சிஸ்டர் இன்னைக்கு எத்தனை மணிக்கு live வந்தீங்க? நானும் ஒன்பது மணிலேருந்து உங்களை live ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் உங்களோட live மட்டும் வரவே இல்லையே. நான் வந்து ஒன்பது மணி வரை ரீ கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் எடுத்து நான் வந்து சா இது செட்டில் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அதுக்கப்புறம் இப்போ தான் வந்தேன். பார்த்துட்டே இருந்தீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். சிஎஸ் சகோ வணக்கம் அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. பிரகாஷ்மா சிஸ்டர் நான் கமெண்ட் போட ட்ரை பண்ணுறேன், ஆனால் போக மாட்டேங்குது. அப்படியா? வீடியோஸ் போய் அப்போ கேஆர்சி செல்லம்மா அந்த மாதிரி யாராவது வந்து அப்புறம் நம்ம சிஎஸ் அவங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே நம்ம வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குல்ல பிரகாஷ், அதில் போய் கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க. சிஎஸ் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. செல்லம்மா வாருங்கள் வணக்கம். ராஜி அக்கா ஹாய். ராஜி அக்கா, அன்றைக்கி உங்களோட வீடியோஸ் பார்த்தேன் ராஜி அக்கா, ஒரு ரெண்டு மூணு வீடியோ பார்த்தேன், நல்லா இருந்துச்சு வீடியோ ராஜி அக்கா. வாங்க ராஜி அக்கா வணக்கம். ஹாய் அக்கா. ஐயோ ஓகே பாப்பாவா? என்ன ஸ்பெஷல்மா இன்னைக்கு? நான் வந்து சாதம் தக்காளி சாதம் தான் காலையில் செஞ்சுருந்தேன். பாப்பா வேற இல்லை போயிட்டாலாம், அதனால நான் தான் அதை தான் நான் இப்போ தான் அதுதான் சாப்பிட்டேன் நான். வாருங்கள் வணக்கம். இதயமண்ணா வணக்கம். Harini வணக்கம். சாப்பிட்டீங்களா? உங்கள் குடும்பத்தில் அனைவருமா? எல்லாம் நல்லா இருக்காங்க இதயமண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எங்கே நேற்று எங்கனே நேற்று எங்கே போனீங்க? ஏன் வரல? பிடிஎஸ் மது சகோ, சின்னத்தம்பி சகோ, தமிழ் நிலா ராஜேஸ்வரி சகோதரி வணக்கம் அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. வாங்க சின்னத்திரையண்ணா வணக்கம். Hi Manapparai, how are you? இரவும் பகலும் ஒன்றுதான், இவ்வுலகை இன்று வரை.